பீரியடிகலி டீசல்டிங் என்கின்ற வகையில் மழைநீர் வடிகால்வாய்களை தொடர்ச்சியாக தூர்வாரி இருப்பதாலும் பெரிய அளவிலான பாதிப்பு ஏதும் இதுவரை இல்லாத நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது கஜா புயல்லாம் முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு போய் பார்த்தவர் அவர் வந்து மாதிரி போர்க்கால அடிப்படையில் பணிகள் பற்றி எடப்பாடி பேசுவது விந்தையாக இருக்கு உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு டிசம்பர் முதல் வாரமும் தான் அதிக அளவிலான மழைப்பொழிவு என்பது தமிழகத்தில் நிகழ்ந்திருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினைந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இந்த டிசம்பர் முதல் வாரத்தில் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் தான் கூடுதல் மழை என்பது கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி பதினைந்து டிசம்பர் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் பெய்த மழைதான் செம்பரப்பாக்கம் ஏரியின் உபரி நீர் திறந்துவிட்டு சென்னையே அலங்கோலப்பட்டது இன்னைக்கு அந்த மாதிரியான மழை நேற்றைக்கும் இன்றைக்கும் தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருந்தாலும் சென்னை மாநகராட்சி எல்லைக்குள் இருக்கிற இருபத்தி ரெண்டு பாதைகளிலும் போக்குவரத்து இடையூறு இல்லாமல் மிக நேர்த்தியாக போக்குவரத்து சென்று கொண்டிருக்கிறது எந்த இடத்திலும் மழை பொழிந்தால் பொழிகிறபோது ஒரு சிறிய அளவிலான நீர்த்தேக்கம் இருப்பது என்பது இயல்பு அந்த நீர் உடனடியாக கால்வாய்களில் இன்டேக் அவுட் இன்புட் அவுட்புட் என்று சொல்வார்கள் அந்த வகையில் அந்த மழை பொழிவதும் பொழிந்த மழையை அந்த கால்வாய்களின் வழியே செல்வதும் என்பது இருக்கிற அந்த இடைவெளியை தவிர்த்து எங்கும் பெரிய அளவிலான அந்த வாட்டர் ஸ்டேக்னேஷன் இல்லை இதுபோன்ற மழை காலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த அரசு பொறுப்பேற்கிற போது சென்னை மாநகரில் நூற்றுக்கணக்கான ஏன் ஆயிரக்கணக்கான இடங்களில் மழைநீர் தேக்கம் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை சந்தித்தது குறிப்பாக நாராயணபுரம் ஏரியிலிருந்து வருகிற உபரி நீரால் பள்ளிக்கரணை ஜல்லடம்பேட்டை ஜல்லடையான்பேட்டை போன்ற பல்வேறு பகுதிகள் மடிப்பாக்கம் உள்ளகரம் பொழுதுவாக்கம் போன்ற பகுதிகள் எல்லாம் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை சந்தித்தது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்களும் தமிழ்நாட்டின் துணை அவர்களும் பல்வேறு முறை நாராயணபுரம் ஏரிக்கு வந்து நீர்வள ஆதாரத்துறையின் உதவியோடு இன்றைக்கு பெரிய ஒரு லட்சம் கனடி தண்ணீர் உடனடியாக வெளியேறுகிற அளவுக்கான ஒரு பெரிய கால்வாயை உபரி கால்வாயை கட்டி ஒக்கிய மடுவுக்கு விட்டதன் விளைவு இன்றைக்கு அங்கேயெல்லாம் எங்கேயும் மழைநீர் தேக்கமில்லை அதேபோல் செம்மஞ்சேரி சோழிங்கநல்லூர் போன்ற பல்வேறு இடங்களில் சுனாமி குடியிருப்பு செம்மஞ்சேரி போன்ற பகுதிகளில் இன்றைக்கு செங்கல்பட்டிலிருந்து உபரியாக வருகிற ஒரு நாற்பது ஏரிகளை உபரியாக வருகிற நீர் எல்லாம் அந்த பகுதிகளில் பெரிய அபாயத்தை ஏற்படுத்தும் நீர்வளத்துறையின் சார்பில் கட்டப்பட்டிருக்கிற கால்வாய்களின் காரணமாக இன்றைக்கு பெரும்பாக்கமாக இருந்தாலும் செம்மஞ்சேரியாக இருந்தாலும் அங்கே அக்கறை அந்த சோழிங்கநல்லூர் போன்ற பல்வேறு பகுதிகளில் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது பள்ளிக்கரணை போன்ற பல்வேறு பகுதிகள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது இப்படி தென்சென்னையை பொறுத்தவரை சென்னை தெற்கை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவிலான மழைநீர் வடிகால்வாய்கள் பணிகள் நடைபெற்றிருப்பதாலும் பீரியாடிக்கலி டீசில்டிங் என்கின்ற வகையில் மழைநீர் வடிகால்வாய்களை தொடர்ச்சியாக தூர்வாரி இருப்பதாலும் பெரிய அளவிலான பாதிப்பு ஏதும் இதுவரை இல்லாத நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பெய்த மழையின் அளவு என்பது உங்களுக்கு தெரியும் இருபது சென்டிமீட்டர் இருபத்தி நாலு சென்டிமீட்டர் எல்லாம் பெய்தும் கூட மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏதும் இல்லாத நிலை மக்கள் மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு இருக்கும் நிலை என்பது தொடர்கிறது எடப்பாடி பழனிசாமி இல்ல மாவட்டத்தை சுத்தி பார்க்கட்டும் எங்கேயாவது பாதிப்பு இருக்கிற இடத்துக்கு தான் வரணும் இப்போ உடனடியா தண்ணி பாதிப்பு இருந்தா வந்து பாக்குறதுக்கு வரணும் அந்த மாதிரியான எந்த பாதிப்பு எங்கேயும் இல்லையே அவர் வந்து அவருடைய வேலையை மிக சிறப்பா செக்ரட்டேரேட்டுக்கு போகிறது அதிகாரிகளை முடிக்கவுறது மாவட்ட ஆட்சித்தலைவர்களோட பேசுறது வார் ரூமை வந்து விடுறது இந்த மாதிரி வேலைகளை வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க் தான் ஃபீல்டு ஒர்க்குங்கிறது அவருக்கு வந்து யாரும் தர வேண்டிய அவசியமே இல்லை அது குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி நம்ம முதலமைச்சருக்கு ஃபீல்டு ஒர்க்கை பற்றி தர வேண்டிய அவசியமே அவருக்கு இல்லை அது தெரியும் கஜா புயல்லாம் முடிஞ்சு ஒரு வாரம் கழித்து போய் பார்த்தவர் அவர் வந்து இந்த மாதிரி போர்க்கால அடிப்படையில் பணிகள் பற்றி எடப்பாடி பேசுவது விந்தையாக இருக்கிறது சார் சார் இது அரசுக்கு சொந்தமான தனியார் ஆக்கிரமிப்பு இது சம்பந்தமா வந்துட்டு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா இல்ல இல்ல அதாவது இப்போ வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்கிறது யாருக்கு அவங்களுக்கும் சாதகமா இல்லை இந்த மாதிரி இருக்கும் போது அவங்க வந்தது பெரிய தப்பு அதுக்காக தான் இப்ப நீர்வள ஆதாரத்துறையின் சார்பில் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லியிருக்கிறோம் கம்ப்ளைண்ட் கொடுத்து டெபினா வந்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்துவோம் இதுக்கு வந்து ஒரு சில அரசு அலுவலர்களும் இதுல உடந்தையா இருக்கக்கூடும் என்பது எங்களுடைய ஐயமும் கூட அந்த அலுவலர்கள் யார் என்பதை கண்டறிந்து அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் இன்று காலையில் தலைமைச் செயலாளரிடத்திலேயே சொல்லிவிட்டேன்